அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா, அவை அழகான கீதையின் வரிகள் கண்ணா, நின் பாதம் மல்லால் வேலனே வேறே கதியிலனே. பார்வையில் வெளிச்சம் பால் வார்த்தது, இந்த பரவசம் யாருக்கும் வாய்க்காதது. காரி மகரி சனி தபமக பாவழரி சனி தபமக தாமகரி சனி தபமகரி சனி ததனி நி ச ரி க கம மத தனி நி ச சனி நி த தம மக கரி ரி ச.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் நிகழ்ச்சியில ஒவ்வொரு எபிசோட்லயும் டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே ஒரு குறிப்பிட்ட ராகத்தை எடுத்து அந்த ராகத்தின் லட்சணம் என்ன, அதன் ஸ்ட்ரக்சர் என்ன, அந்த ராகத்தில் அமைந்த அழகான திரை இசை பாடல்கள் என்னன்னு ரொம்பவே தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டு வராரு. இன்றைய நிகழ்ச்சியில அவர் நமக்காக என்ன ராகம் குறித்த விளக்கம் கொடுக்க போறாரு, வாங்க நேயர்களே டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்
டாக்டர். இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்த விளக்கங்கள் கொடுக்க போறீங்க?
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அப்படியே கல்லையும் கரைக்கக்கூடிய ஒரு ராகம் சொல்லுவோம் இல்லையா?
ஓ, எது டாக்டர்?
சுப பந்துவராளி.
ஆஹா,
சுப பந்துவராளி. அதுக்கு இன்னொரு பேர் வந்து சிவ பந்துவராளி. சிவ பந்துவராளிங்கிற பேர் வந்து முத்துசுவாமி தீட்சிதரையா ஸ்கூலில் சிவ பந்துவராளின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு அருமையான அப்படியே உருக்கக்கூடிய ஒரு ராகம் இது.
அந்த ராகம் பத்தி பேசும்போதே உங்க வாய்ஸும் அப்படியே சாஃப்டா இருது டாக்டர். எஸ் டாக்டர்.
உண்மையிலேயே ஒரு என்ன ஒரு அழகான ராகம். இதுக்கு வந்து ஸ்கோப் நிறைய இருக்கு. நிறைய நம்ம வந்து எவ்வளவோ பாடிட்டே போகலாம் அவ்வளோ. ஏன்னா அது சம்பூர்ண ராகம், சரிகம பதனி சப்தஸ்வரங்கள் ப்ரெசண்டான ராகம். அதனால வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம பாடலாம், இம்ப்ரூவைஸ் பண்ணலாம்.
ராகத்தினுடைய ஸ்கெட்ச்.
ஸ்கெட்ச் சுப பந்துவராளி, இன்னொரு பேர் சிவ பந்துவராளி. ச ரி க மா ப த நீ சா நீ த ப ம க ரி சரி க ம ப த நீ ம ப த நீ சா நீ த ப ம க ரி ம க ரி ச நி த நீ. ஒவ்வொரு ஸ்வரமும் அப்படியே வந்து உருக்கிடும் அப்படியே.
ஆமா டாக்டர், இந்த இன்னும் கொஞ்சம் ஸ்வரங்கள் எங்களுக்காக பாடுங்களேன்.
நிறைய சரி க ரி க ம க ம த ம த நி த நி ச ச நி த நி த ப த ப ம ப ம க ம க ரி க ரி ச. பஞ்சம விட்டு கூட நம்ம ச கமதானும் பாடலாம், அப்படியும் பாடலாம். சரி க ம ப ம க சரி க ம ப த நி த ப ம க. இதை வேகமாக பாடலாம். வேகமாக பாடுறதோட இந்த ராகத்தை பொறுத்த வரைக்கும் சுரங்களை நல்லா நிறுத்தி அனுபவிச்சு கார்வை கொடுத்து பாடினா அது ஒரு அழகு, அப்படியே உருக்கிடும். அது சரிகம பாமக கம பத மகரி கம பதனி ஆ ஆ ஆ இப்படி பாடிட்டே போகலாம்.
டாக்டர், நீங்க சொல்றதை கேட்கும்போது ஒரு பாடல் தான் என் காதுல திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கு. அது இந்த ராகம் தானா அப்படிங்கறத சொல்லுங்க.
சொல்றேன்.
தேடினேன் தேவதேவா, இந்த அப்படியே நீங்க அக்காரம்ல பாடுறச்சு அந்த பாட்டு அப்படியே தலையை சுத்தி ஓடுறது டாக்டர்.
தேவதே அது பார்க்க போகிறோம். நிறைய பாடல்கள் இருக்கு. மெயினாக முதல்ல ஒரு அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா, அவை அழகான கீதையின் வரிகள் கண்ணான்னு. இது வேற யாரு, ஐயா ஜேசுதாஸ் ஐயா பாடின பாடல். உருக்கிருப்பார் அந்த பாட்டில்.
அந்த பாட்டு டாக்டர்.
ஷூர். அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா, அவை அழகான கீதையின் வரிகள் கண்ணா. அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா, அவை அழகான கீதையின் வரிகள் கண்ணா. அருள் மேகமழையை நீ பொழிந்தாயையா, ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தேனையா, அலை மோதும் கண்ணீரில் கரைந்தேனையா.
ஆஹா.
அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா, அவை அழகான கீதையின் வரிகள் கண்ணா. ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம் சுழன்றாடுதே, வெயில் பட்ட பனியாக வினையோடுதே. ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம் சுழன்றாடுதே, வெயில் பட்ட பனியாக வினையோடுதே. எது குலமன்னா இது என்ன லீலையோ, எது குலமன்னா இது என்ன லீலையோ. பாலையில் பாரிஜாத பூ பூத்தது, கிருஷ்ணா கிருஷ்ணா. பார்வையில் வெளிச்சம் பால் வார்த்தது, இந்த பரவசம் யாருக்கும் வாய்க்காதது. புல்லாங்குழலெடுத்தாய் உள்ளம் குளிர வைத்தாய். அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா, அவை அழகான கீதையின் வரிகள் கண்ணா.
அருள் மேக மழையை நீ பொழிந்தாய் ஐயா, ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தேன் ஐயா, அலை மோதும் கண்ணீரில் கரைந்தேன் ஐயா.
பா, எவ்வளோ அழகான பாடல் டாக்டர் இது.
கம்போசிங்
அப்பா, எக்ஸலண்ட்.
எப்படி உணர்ந்து பாடுவார்.
வார்த்தையே வரமாட்டேங்கிறது, அப்படியே மனம் வந்து அவ்வளோ வெயிட்டா இருக்குது கேட்க கேட்க அப்படியே.
இந்த பாடல் எழுதினதும் ஒரு பிடி அவளுடன் அந்த பாடல் காதல் மதின்னு என்னுடைய நண்பர் கவிஞர் காதல் மதி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார்.
ஆ ஆ
அது வந்து கிருஷ்ணலீலான்னு ஒரு ஆல்பம். அந்த ஆல்பத்தில் தான் கிட்டத்தட்ட 7-8 பாடல், 8 பாடலுமே மணிமணியான பாடல்கள், மணிமணியான டியூன்கள் அழகாக தாசையா பாடியிருப்பார். ரொம்ப அழகாக பாடியிருப்பார். என்ன ஒரு உருக்கமாக ஏற்ற இறக்கத்தோட எப்படி பாடியிருக்கார் பாருங்க.
எக்ஸலண்ட் டாக்டர். ஆமா,
நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த பாடல், இந்த ராகம் ஃபுல்லாகவே ரக்தி, அதாவது உருகி உருகி கடவுளை வேண்டி உருகி உருகி பாடுற பாடல். திரை இசையில் நிறைய வந்து சோகமான காட்சிகளுக்கு இந்த டியூன்களை வந்து பிரயோகிப்பாங்க.
பாத்தோஸ்.
பேத்தோஸ் அதுவும் வருவோம் பின்னாடி. சரிகம பதனி சனித பமகரி நீ த பமகரி தபமகரி பமகரி மகரி கரி சரி சனி சரி கரி ரி சனி சரி கம கரி சனி சரி கம பத பமகரி சனி சரி ரி க ம ப ப த த நி த த ப ப ம ம த த ப ப ம ம க க ப ம க ம க ரி க ரி சரி சனி சனி த நி த ப த ப ம க ம ப த நி சரி க ம ப ம க க ம ப த நி த நி சரி சரி க ம ம க ரி த நி த நி நி த ப ப ப த நி நி த ப ம க க ம ம த த நி நி த ம க ரி ச நி. விளையாடலாம் இந்த ராகத்தில் அவ்வளோ விளையாடலாம், அவ்வளோ ஸ்கோப் இருக்குது.
ஆ
மாத மமத காம ககம ரீ கரி ரிக சாரி ததரி நீ ரீ நீ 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 சா. இந்த தருணத்தில் என்னுடைய குருநாதர் காலம் சென்ற இசை மாமேதை சங்கீத கலா ஆச்சாரியா திரு எஸ் ராஜமையா அவர்கள் கவிக்குஞ்சர பாரதி அவர்கள் இயற்றிய ஒரு அருமையான தமிழ் கீர்த்தனை, வேலனே வேறே கதி ஈலனே நின் பாதம் அல்லால் அப்படிங்கிற கீர்த்தனையை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஆஹா,
என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக அதை நான் கருதுறேன். இந்த பாடலை மக்களுக்கு நான் பாடியான தமிழ் இசை இது.
எஸ் டாக்டர்.
வேலனே வேறே கதி இலனே நின் பாதம் அல்லால், சீலனே நாரதகான லோலனே நின் பாலனே நான், யாழினேர் மொழியால் விழி ஏழிசை சுபபந்துவராளியால் வள்ளி கிசைந்த மணவாளனே, ஏழையை இறங்காயேல் என்மேல் என் செய்வேன் கவி குஞ்சரதாசனாம் சொன்னேன் மனதாரவே பிரபுவே விபுவே.
அப்பா, எக்ஸலண்ட் டாக்டர். ஆ
இப்போ இதை வந்து ஒரு பல்லவி சரண மாத்திரம் பாடுறேன். இதில் என்ன ஒரு பாவம், அதாவது பியூர் ட்ரெடிஷ்னல் கர்நாடக சங்கீத ராகத்தில் உட்பட்டு அந்த கோட்பாட்டுக்கு உட்பட்டு இந்த சுபபந்துவராளி அழகாக பிரயோகம் பண்ணியிருக்காரு.
Yes doctor.
வேலனே வேறே கதியிலனே வேலனே வேறே கதியிலனே நின் பாதம் மல்லால் வேலனே வேறே கதியிலனே. பிரயோகம் பாருங்க. நின் பாதம் மல்லால் வேலனே வேறே கதியிலனே நின் பாதம் மல்லால் வேலனே வேறே கதியிலனே. ஏ ஏ சீலனே நாரத கானலோலனே சீலனே நாரத கானலோலனே சீலனே நாரத கானலோலனே நின்பாலனே நான் வேலனே வேறே கதியிலனே நின் பாதம் மல்லால் வேலனே வேறே கதியிலனே. ஏ ஏ யாழினேர் மொழியாழ் விழி ஏழிசை சுப பந்துவராளியாழ் வள்ளி கீசைந்த மணவாளனே யாழினேர் மொழியாழ் விழி ஏழிசை சுப பந்துவராளியாழ் வள்ளி கீசைந்த மணவாளனே ஏழையே இறங்காயே நான் என் செய்வேன் ஏ ஏழையே இறங்காயேல் நான் என் செய்வேன் கவி குஞ்சர ஏழையே இறங்காயேல் நான் என் செய்வேன் கவி குஞ்சர தாசனாம் சொன்னேன் என் மனதாரவே பிரபுவே விபுவே வேலனே வேறே கதி இல்லனே. ஏ ஏ என்ன ஒரு கம்போசிஷன் இதுக்கு நிகர் கர்நாடக சங்கீதத்தில் ஒரு கீர்த்தனை சுபபந்துவராளியார் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன்.
Excellent doctor, excellent. கிடையாது.
ஏன்னா அப்படி ஒரு இன்டெப்த்து, சும்மா நுனிப்புல் மேயிற மாதிரி இல்லாமல் இன்டெப்த்தான ஒரு ராகத்தோட எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க இதில்
ஆமா, அந்த வார்த்தையோட பாவத்துக்கு ஏத்த ஸ்வரங்கள் அதுதான் அங்க மெயின்.
பாவம். ஆமாம், இதில் பிருகாவும் இல்லை, நீங்கள் கவனிச்சிங்கன்னா தேவையில்லாத பிருகா அந்த இதெல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா.
பிளெயின் நோட்ஸை எம்பசைஸ் பண்ணி யாழினேர் மொழி யாழ் ஏழிசை சுப பந்துவராளியாள்.
ஆஹா.
என்ன அழகு பாருங்க. ஏழையே இறங்காயே நான், எனக்கு குரு பாடுவார் ஒரு அப்படியே மெஜஸ்டிக்கா, ஏழையே இறங்காயே நான், அந்த ஒரு மெஜஸ்டிசிட்டி.
ஆ. அப்பா. ஆ.
ரீக ரிரிச நிச ரிகமா, சுத்தஸ்வரங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தருவார். அப்படி இருக்க அவர் கொடுத்த சுத்தஸ்வர ட்ரைனிங்னால தான் எனக்கு திரை இசையும் சுலபமாக பாட முடியுது.
ஆஹா.
சுத்தஸ்வரங்கள் பாடிட்டோம்னா உலகத்தில் எதை வேணாலும் பாடிடலாம். அதனால தான் வெஸ்டர்ன் மியூசிஷியன்ஸ் கரெக்டாக ஆன் டாட் அப்படி பாடுவாங்க, தேவையில்லாமல் அந்த அனுஸ்வரங்கள் வராது. ரீக ரிரிச ரிகமாக ரிச பாமக ரிச தாபமக ரிச நினி தபமக ரிச காரி மகரி சனி தபமக பாமகரி சனி தபமக தாபமகரி சனி தபமகரி சனி தத நி நி ச ச ரி ரி க க ம ம த த நி நி ச ச நி நி த த ம ம க க ரி ரி ச. ஸ்ட்ரெஸ் பண்ணணும். பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம அழகுபடுது. சரி க ம ம த நீ அப்புறம் பண்ணால் கரெக்டாக வரும். முதல்ல பிளெயினாக பண்ணணும். தனி தனி நீ மதனி கா மதனி ரீ க மதனி நீ ரி க மதனி த நி ரி க மதனி மாதனி ரி க மதனி சனி தனி த மத ம க ம க ரி க ரி சரி நீ க ரி ரி ம க த ம ம நி த நி ம த க ம ரி க நி. பஞ்சமா சட்ஜமா இல்லாம ரி க ரி ரி க ரி க ரி ரி க ரி க ரி ரி நி நி த த நி ம ம த க க ம ரி ரி க நி நி க க ரி ரி ம ம க க த த ம ம நி நி த த நி மா ம த நி க க ம த நி ரி ரி க ம த நி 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 ரி க ம த நி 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 தத நி நி ரி ரி க க ம ம த த நி நி த த ம ம க க ரி ரி நி நி த த ம ம த த நி நி ரி ரி க க ம ம த க க ம ம த ம ம த த நி த த நி நி த த நி நி த நி நி த நி நி ம த நி க ம த நி ரி க ம த நி நி ரி க ம த நி ம த நி ரி க ம த நி ச நி த ம ம க ரி த நி ச ப ம க ரி ச ப ம க ரி ம க ரி க ரி சா.
Excellent doctor, excellent. அதாவது சுப பந்துவராளி அந்த ராகத்தினுடைய ஸ்ட்ரக்சர் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சிருது. நீங்க பாடும்போதே பொய்யின்றி மெய்யோடு அந்த பாடல், அதுக்கப்புறம் தேடினேன் தேவதேவா, இந்த பாடல்லாம் மனதிற்குள் வருது. இதை பத்தி நம்ம அழகான விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே கொடுக்கணும் doctor. Thank you so much.
Thank you, thank you.
என்னங்க, சுப பந்துவராளி ராகத்தின் தொடர்ச்சி அடுத்த எபிசோட்லயும் நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.